வணக்கம், மோரிஸ் பண்ணை விலாக்லேருந்து ஸ்ரீவித்யா சண்முகசுந்தரம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம இஞ்சி சூரணம் என்னென்னு பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறது, எப்படி பதப்படுத்துறது அப்படின்னு. அது வந்து இஞ்சி சூரணம் வந்து டைஜஷனுக்காக உள்ளது, செரிமானம் இல்லாமல் இருக்கு இல்லையா, அதுக்காக சாப்பிட்லாம். அதை வாயில் அடக்கிட்டோன்னா இந்த சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, அவங்களுக்கெல்லாம் வந்து உமிழ்நீர் சுரக்கிறது கம்மியாகும் போது தான் அவங்களுக்கு சுகர் வருது. அந்த உமிழ்நீர் சுரக்கிறதுக்காக நல்லா சுரக்கும், அதுக்காகவும் இது பயன்படுது. இனி அதை எப்படி செய்யலாம், எப்படி நம்ம தயார்படுத்துகிறோம் என்னங்கிறத பார்ப்போம் வாங்க.
இஞ்சி வந்து 10 கிலோ வாங்கியிருக்கோம். இதை வந்து நல்லா அலசி காய போட்டுட்டு அரிஞ்சு இந்துப்பில் போடுவோம்.
இது வந்து 10 கிலோ இஞ்சி வாங்கியிருக்கோம். அதுவும் பிஞ்சு இஞ்சி பாருங்கள், பிஞ்சு இஞ்சி 10 கிலோ. எலுமிச்சம்பழம் வந்து 200 எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கோம். அதுக்கு தேவையான இது வந்து உப்பு வந்து 1 கிலோ இந்துப்பு, பிங்க் சால்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்துப்பு. இதை வந்து நாங்கள் இந்த இஞ்சி இருக்கு இல்லையா, தோலை செத்திட்டு நல்லா தோலை செத்திட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு எலுமிச்சம்பழத்தில் ஊற வைக்கணும். இந்த உப்பு போட்டு ஊற வைக்கணும். நல்லா வெயிலில் திருப்பி 3 நாள் ஊறிட்டு அதுக்கப்புறம் வந்து வெயிலில் எடுத்து காய போட்டு திருப்பி அந்த எலுமிச்சை சாறுலேயே திருப்பி போட்டு போட்டு அதை ட்ரை ஆகிற வரைக்கும் காய வைக்கணும். இது வந்து ரொம்ப மருத்துவ பயன் நிறைஞ்சது. சுகருக்கு நல்லது, செரிமானம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு நல்லது, ஜுரம் வந்தவங்களுக்கு நல்லது, அந்த மாதிரி தான். இது வந்து இப்போ கட் பண்ணிவிட்டு நான் வந்து இது ஜூஸ் எல்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் பாருங்கள், தோல் நல்லா சீவி வச்சிடணும். ஸ்பூனை வச்சு வரைஞ்சினாலே சுத்தமாக வந்துடும். சும்மா ஸ்பூனை வச்சு இப்படியே லேசாக இப்படி வரனாலே தோலெலாம் வந்துடும் பாருங்கள். ரொம்ப சிரமம்லாம் பட தேவையில்லை, ஏன்னா பிஞ்சு இஞ்சி தானே, அப்படி தோல் வந்துடுது பாருங்கள். ஸ்பூனாலே அப்படியே இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அரிஞ்சு போட்டுறணும், அவ்வளோதான். இப்போ எலுமிச்சம்பழம் சாறு வந்து நம்ம எடுத்துருக்கோம். இதை இப்போ வடிகட்டி ஊற்றிடணும், கொட்டை இருக்கக்கூடாது, அதனால் வடிகட்டிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஊற்றுங்க, அப்படியே ஊற்றுங்க. இன்னும் எலுமிச்சம்பழம் இருக்குது, அந்த பாத்திரத்தை கொடுங்க. இஞ்சி இப்படியே நறுக்கி வச்சுருக்கோம், இதெல்லாம் அதில் போட்டுருவோம். இன்னும் இஞ்சி இருக்குது, தோல் சீவ வேண்டியது இருக்குது, எலுமிச்சம்பழம் இன்னும் புளிய வேண்டியது இருக்குது. இந்த எலுமிச்சம்பழம் புளியணும், இஞ்சி தோல் செத்திட்டு இருக்காங்க, அது இருக்குது, எல்லாமே இருக்குது.
2 கை இந்துப்பு போட்டிருக்கோம். இதில் எலுமிச்சம்பழத்தை போட்டுடலாம். சாரி, இந்த இஞ்சியை போட்டுடலாம். இப்போ வந்து அந்த இஞ்சியை போட்டுடலாம். அதில் அப்படியே அப்படியே சாய்ச்சி பிடிங்க, அப்படியே போட்டுருங்க, அப்படியே போடுங்க. இது இன்னும் 2 நாள் ஊறணும். பாருங்கள், இப்போயே கலர் இஞ்சி கலர் மாறுது பாருங்கள். அந்த இந்துப்புக்கும் எலுமிச்சம்பழத்துலேயும் போட்டோன்னே அப்படியே இஞ்சி வந்து பிங்க் கலராக மாறிடும். இதை ஃபுல்லாக அரிஞ்சிட்டு ஃபுல்லாக புழிஞ்சு எல்லாம் முடித்தோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். 200 எலுமிச்சம்பழமும் புழிஞ்சாச்சு. புழிஞ்சு இந்த 10 கிலோ இஞ்சியும் போட்டோம் பாருங்கள். இவ்வளோதான் வந்திருக்கு. இன்னும் காஞ்சு இது 2 நாள் அப்படியே ஊறும். அதுக்கப்புறம் காய வைப்போம். பார்த்திங்கன்னா 1 கிலோ இல்லைன்னா 1.5 கிலோ வந்தால் அதிகப்படி தான். அதை விட கம்மியாக தான் வரும். 1 கிலோ அளவுக்கு தான் வரும் எல்லாம் காஞ்சதுக்கப்புறம். இது ஊறணும், 2 நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சு ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் காய வச்சு காய வச்சு இந்த மோர் மிளகா மாதிரி தான் இதே சார்லேயே போட்டு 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 எடுத்து எடுத்து காய வைப்போம். இப்போ பார்த்திங்கன்னா 2 நாள் இஞ்சி ஊறிடுச்சு. இது பாருங்கள், 3ஆம் நாள் வந்து இந்த மாதிரி எடுத்து வடித்தட்டில் போட்டு போட்டு அந்த சாறு வடியை விட்டு கலந்து கலந்து வச்சுருந்தோம் 2 நாளாக. இப்படி எடுத்து இந்த மூங்கி தட்டில் போட்டு காய வச்சுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா மூங்கி தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கனமாக அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து எடுத்து வச்சுட்டோன்னா வெயில் வந்தோடனே எடுத்து வச்சிடலாம். காலையில் சீக்கிரம் எடுத்து வச்சுட்டோன்னா ஒரு 8:30 9 மணிக்கெல்லாம் வெயில் வர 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 டக்கு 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 டக்குன்னு எடுத்து வச்சிடலாம் நம்ம. அது வரைக்கும் இது காற்றுல அப்படியே கொஞ்சம் நேரம் உலர்ந்துட்டே இருக்கும். பாருங்கள், இங்கே வடிஞ்சிட்ருக்கு. வடியை வச்சுருக்கேன், எடுத்து வச்சாச்சு. இன்னும் 2 தட்டுக்கு எடுத்து வச்சோன்னா முடிஞ்சிச்சு. வேறு எந்த பிளேட்லேயும் வைக்க முடியாது, மூங்கில்ல தான் வைக்கலாம். ஏன்னா வந்து ஃபுல்லாக எலுமிச்சம்பழமா, அதனால் வேறு பிளேட்டில் வச்சா சரியாக வராது. அதனால் மூங்கி தட்டில் வச்சா எந்த ஒரு இது இருக்காது, பாதிப்பு இருக்காது.
இப்போ ரெண்டாவது நாள் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நேற்று ஒரு நாள் காய வச்சு எடுத்துருக்கோம். இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெயில் வந்தோடனே தூக்கி எடுத்து வெயிலில் வச்சு காய வைக்கணும். ஒரே நாளில் பாருங்கள் எலுமிச்சை சாறு குறைஞ்சிருச்சு. நீ இன்னும் 2 நாளில் அதுக்கப்புறம் இன்னும் 2 நாள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் தட்டில் அப்படியே காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
இஞ்சி எப்படி பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். அந்த இந்துப்பு இதெல்லாம் சேர்ந்து எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்ந்து பிங்க் கலரில் இருக்கும். காய காய கலர் மாறிடும். இஞ்சி சூரணம்
பாருங்கள், ஒரு அளவு காஞ்சிருச்சு நல்லா. இன்னும் கொஞ்சம் காயணும்.
இந்த எலுமிச்சம்பழம் சாறு ஃபுல்லாக சரியாக போயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது, அப்படியே இதாயிடுச்சு. எவ்வளோ பெருசு இருந்தது, எவ்வளோ உண்டாயிடுச்சு பாருங்கள். இது வந்து 4வது நாள். இன்னும் சுக்கா காஞ்சிரும். நல்லா காஞ்சோன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இஞ்சி முடிஞ்சிருச்சு. சத்தம் கேட்குதா உங்களுக்கு? கலக்கலன்னு முடிஞ்சிருச்சு. இதுவுமே இதை எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது பேர் இஞ்சி சூரணம். இது வந்து சுகருக்கு நல்லது, டைஜஷன் ப்ராப்ளம்க்கு நல்லது. அதுதான். நாங்கள் மேலே இருக்குது. அவ்வளோ.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி சூரணம் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்சி இது வந்து பாட்டில் பண்ணிட்டோம். கரெக்டாக 2 பாட்டில் தான் வந்திருக்கு. 1.5 கிலோ அளவுக்கு தான் வந்திருக்குது. இது வந்து டைஜஷன் ப்ராப்ளம்க்கு ரொம்ப நல்லது. நம்ம வாய் ட்ரையாக இருக்குது, வயசானவங்களுக்கெல்லாம் உலர்ந்து போகுதுங்கிறாங்களே, அதுக்கு போட்டுட்டாலும் உமிழ்நீர் நல்லா சுரக்கும். உமிழ்நீர் சுரக்க சுரக்க டயபெட்டிக்ஸ்க்கு இன்சுலின் சுரக்கிறதுக்கு நல்லது, டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஜிஞ்சர் சேட்டுன்னு சொல்லலாம், இஞ்சி சூரணம்னு நாங்கள் சொல்லுவோம். இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே வந்து எலுமிச்சம்பழம், இஞ்சி, இந்துப்பு மூணுமே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இது யாருக்கா வேணும்னா இந்த மேலே வர நம்பருக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சென்ட் பண்ணுறோம். இது மாதிரி நீங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.